ரொம்பவே சுவையான மற்றும் ஆரோக்கியமான ஒரு பழச்சாறு தான் மாதுளை ஜூஸ். மாதுளை அனைத்து காலங்களிலும் கிடைக்கும் ஒரு அற்புதமான பழம். இந்த மாதுளை ஜூஸ் பல்வேறு நோய்களை குணப்படுத்தவும் தடுக்கவும் செய்யும். சமீபத்துல மாதுளை ஜூஸ் குறித்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுல இந்த ஜூஸ்ல இருக்கிற ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் கிரீன் டீயை விட ஆரோக்கியமானதாக இருப்பது தெரிய வந்திருக்கு. இனி மாதுளை ஜூஸை குடிப்பதனால கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மாதுளை ஜூஸ் புற்றுநோய் செல்களை உற்பத்தியை முடக்கிடும். பல்வேறு ஆய்வுகளில் மாதுளை ஜூஸை தொடர்ந்து ஒருத்தர் குடிச்சிட்டு வந்தா புற்றுநோயின் அபாயம் குறைவதாக தெரிய வந்திருக்கு. மாதுளை ஜூஸ் இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கும். இது இதய நோயோட அபாயத்தை குறைக்கும். மாதுளை ஜூஸை குடித்துட்டு வந்தா அது ரத்த அழுத்தத்தை குறைப்பதோடு ரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்பை தடுப்பதோடு சரி செய்யும். மாதுளை ஜூஸ் சர்க்கரை நோயை எதிர்க்கும். பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் பழங்களை அதிகம் சாப்பிட பரிந்துரைக்கப்படுவதில்லை. ஆனா இந்த பழத்தினால தயாரிக்கப்படும் ஜூஸை குடிச்சா அது ரத்த சர்க்கரை அளவை மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை குறைப்பதோடு டைப் டூ சர்க்கரை நோயோட அறிகுறிகளையும் இது தடுக்கும். மாதுளை ஜூஸ்ல வைட்டமின் சி அதிகம் இருக்குது. இது சருமத்தை ஆரோக்கியமாக்கவும் இளமையுடன் வைத்துக் கொள்ளவும் உதவும். இந்த ஜூஸ்ல இருக்கிற ஆன்டி ஏஜிங் பண்புகள் முதுமை செயல்முறையை தாமதப்படுத்தும். இந்த ஜூஸை ஒருத்தர் தினமும் குடிச்சிட்டு வந்தா சரும சுருக்கம் தடுக்கப்படுவதோடு புதிய செல்களை புதுப்பித்து பல்வேறு சரும தொற்றுகள் மற்றும் நோய்களும் தடுக்கப்படும். மேலும் இது பிம்பிள் பருக்கள் மற்றும் சரும வறட்சியை தடுக்கும். மாதுளை ஜூஸை குடிச்சா அது அடர்த்தியான மற்றும் ஆரோக்கியமான தலைமுடிக்கு ரொம்பவே உதவி செய்யும். இந்த ஜூஸை தலைமுடி அதிகம் முதிரும் பிரச்சனை இருக்கிறவங்க குடிச்சிட்டு வந்தா இது மயிர்கால்களை வலிமையாக்கி தலைமுடி உதிர்வை தடுக்கும். மேலும் இந்த ஜூஸ் தலைமுடியின் வளர்ச்சியை அதிகரிப்பதோடு ஸ்கால்ப்கள்ல ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். மாதுளை ஜூஸ்ல இருக்கிற தனித்துவமான பண்புகள் பற்களில் பிளேக் உருவாக்கத்தை தடுத்து பற்களை ஆரோக்கியமாக்கவும் வலிமையுடன் வைத்துக் கொள்ளும். அதனால உங்களுடைய பற்கள் ஆரோக்கியமானதாக மேம்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மாதுளை ஜூஸை தினமும் நீங்க குடிங்க. மாதுளை ஜூஸ் நோய் எதிர்ப்பு சக்தி அளவை அதிகரிக்கும். இதுல இருக்கிற அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உடலை தாக்கும் நோய்களை எதிர் உடலை தாக்கும் நோய்களை எதிர்த்து போராடும். முக்கியமாக இதுல இருக்கிற வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தும். மாதுளை ஜூஸ்ல நார்ச்சத்து அதிகமா இருக்குது. இது ஆரோக்கியமான செரிமான செயல்பாட்டிற்கு ரொம்பவே உதவி செய்யும். மாதுளை ஜூஸ்ல ஒரு நாளைக்கு உடலுக்கு தேவையான நார்ச்சத்து நிறைந்திருக்கிறதுனால உடல்ல நார்ச்சத்து குறைபாட்டினால் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தும் தடுக்கப்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல்ல ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளுடைய சேனல்ல அதிகமாக இருக்குது. அதனால இன்னும் நம்மளுடைய சேனலை SUBSCRIBE பண்ணாதவங்க மறக்காம SUBSCRIBE பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.